അമ്മാീയേ അപ്പാവും ആദരിക്കും ദൈവം നീയേ അമ്മാവുമീയേ അപ്പാവും മീയേ അൻപുടനെ ആദരിക്കും ദൈവം മീയേ അമ്മാവുമീയേ தந்தை முகம் தாயி முகம் கண்டறியோமே தந்தை முகம் தாயி முகம் கண்டறியோமே மனசாந்தி தருங்கிணிய சொல்லை கேட்டறியோமே எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே இதை அறியாயோ முருகாவும் கருணை இல்லையே முருகா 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 அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே அம்மாவும் நீயே பூனை நாயும் கிளியும் கூட மனிதன் மடியிலே பெற்ற பிள்ளை போல நல்லுறவாய் கூடி வாழுதே பூனை நாயின் கிளியும் கூட மனிதன் மடியிலே பெற்ற பிள்ளை போல கூடி வாழுதே எறும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே ஈ உன் படைப்பில் இனிமை காணுதே இதை அறியாயோ முருகாவும் கருணை இல்லையே முருகா முருகா முருக முருகா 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 அம்மா உப்பாவும் நீ அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமுன்னீ அம்மா உப்பாவும் நீ அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமுன்னீ அம்மா உ